இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் 22 பேரையும் விசைப்படகுகளையும் மீட்க நடவடிக்கை எடுக்க கோரி மீனவர்களின் குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். 4 நாட்களுக்கு முன்னர் தருவை குளத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற 2 விசைப்படகுகளையும் அதில் இருந்த 22 மீனவர்களையும் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் சிறைப்பிடித்தனர். மத்திய மாநில அரசுகள் அந்த மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவங்க அங்க கிடக்கிறது எங்களை நம்பி இருக்கிற 12 குடும்பமும் வாழ்வாதாரத்தை இழந்து இருக்காங்க. மத்திய மாநில அரசு எங்க மேல கருணைப்பட்டு அந்த 22 மீனவர்களையும் அவங்களோட படகுகளையும் எங்களுக்கு திருப்பி தரணும்னு கெஞ்சி கேக்குறேன் ஐயா.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.